மக்கள் நலமும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் ஒருங்கிணைந்து முன்னேற வேண்டும் என்பதே தமிழ்நாடு அரசின் முக்கிய நோக்கம். அந்த பார்வையின் ஒரு அடையாளமாக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இயற்கையோடு மக்கள் இணையும் ஒரு பசுமை தளமாக உருவாக்கப்பட்டதுதான் தொல்காப்பிய பூங்கா. 58 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள அடையாறு உப்பங்கழியில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் 2008 அடிக்கல் நாட்டி 2011ஆம் ஆண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்த இப்பூங்கா சென்னையின் சுற்றுச்சூழல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையமாக சிறப்பாக செயல்பட்டு வந்தது. காலப்போக்கில் பராமரிப்பின்றி இருந்த இப்பூங்காவினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நகராட்சி நிர்வாக மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் செயல்படும் சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளையின் சார்பில் புதுப்பிக்கப்பட திட்டமிடப்பட்டது. அதன் அடிப்படையில் ரூபாய் 42.45 கோடி மதிப்பீட்டில் புதிய நுழைவாயில், கண்காணிப்பு கோபுரம், பார்வையாளர் மாடம், திறந்தவெளி அரங்கம், குழந்தைகள் விளையாட்டு பகுதி, 3.7 கிலோமீட்டர் நீள நடைபாதை, இணைப்பு பாலம், சாந்தோம் நெடுஞ்சாலையில் உயர்மட்ட நடை மேம்பாலம் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. சுற்றுச்சூழல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையமாக திகழும் தொல்காப்பிய பூங்காவிற்கு இதுவரை 1400க்கும் மேற்பட்ட பள்ளிகளை சேர்ந்த 1,12,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் 6000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இப்பூங்காவில் நடத்தப்பட்டு வரும் சுற்றுச்சூழல் கல்வி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் 32,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பார்வையிட்டு பயனடைந்துள்ளனர். இப்பூங்கா பள்ளி மாணவர்கள் கற்றலையும் விளையாட்டையும் இணைப்பதற்கு ஒரு சிறந்த தளமாகும்.
இந்தியாவிலேயே சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக வேற எந்த மாநிலத்திலையும் இத்தனை இயக்கங்கள் திட்டங்கள் இல்லைன்னு நான் அடிச்சு சொல்றேன். நம்ம திராவிட மாடல் அரசு சமூக நீதிக்கான அரசு மட்டுமல்ல, சூழலியல் நீதிக்கான அரசாகவும் இருக்கும்.
சுற்றுச்சூழலை பாதுகாப்பது நம் அனைவரின் கடமையாகும். அந்த கடமையினை முன்னெடுத்து புதுப்பிக்கப்பட்ட தொல்காப்பிய பூங்காவினை அனைவரும் பயன்பெறும் வகையில் அமைத்து சிறப்பித்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.